ஸ்ரீ காஞ்சி சுபீட்டஸ்தம் காமாட்சி கருணா விளாசபரிதம் கைலாசநாத பிரியம் சந்திரசேகர குரும் ஸ்ரீசங்கராச்சாரியம் பரம் அனைவருக்கும் இனிய வணக்கம் போன நிகழ்ச்சியில் கிருஷ்ணரே வணங்கக்கூடிய நான்கு பேர் யார் யார் அப்படின்றத பார்த்தோம் அபினவ வித்யா தீர்த்த சுவாமிகளுடைய மகிமையை பார்த்துட்டு முதல்ல நித்யான தாத்தா தினோ அன்னதானம் செய்யக்கூடியவருடைய மகிமையை பார்த்து அடுத்து ஹோத்ரி அப்படின்னு ஒரு வார்த்தை வரும் அது என்ன அப்படின்னா மூணு வேளையும் தவறாமல் வேதம் சொன்னது போல அக்னியை வளர்த்து அந்த அக்னியில் அக்னிஹோத்திரம் பண்ணக்கூடிய வேதம் அறிந்த முதல்வனை நான் வணங்குகிறேன் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்ற இப்போ அடுத்துக்கு போகலாம் சஹசிர சந்திரதர்ஷி அப்படின்னு மூணாவது ஒருத்தரை சொல்கிறேன் அவர்கள் யாரு அப்படின்னு கேட்டா தேய்பிரை சந்திரன்ல அழகாக நான்காம் நான்காம் சந்திரன் அந்த சந்திரனை ஆயிரம் முறை தரிசனம் செய்தவர்களை நான் வணங்குகிறேன் அப்படின்னு சொல்றேன் நம்ம பிறந்த வயசுல இருந்து நான்காம் பிறை சந்திரன் எத்தனை தடவை வந்திருக்கு அப்படின்றத கவுண்ட் பண்ணிட்டே வந்தால் ஒரு மனிதனுக்கு அறுபது வயசு ஆகும்போது அவன் இதுவரைக்கும் நான்கு தேய்பிரை இதுவரைக்கும் ஆயிரம் தேய்பிரை சந்திரனை தரிசனம் பண்ணியிருப்பார் அப்படிங்கிற ஒரு கணக்கு வரும் ஒரு காலத்துல எல்லாம் பாட்டி எல்லாம் வீட்டுல இருந்தான்னா தேய்பிரை நான்காம் பிறை சந்திரனை பார்க்கவே முடியாது அது ரொம்ப நெல்லீஸா இருக்கும் பா பாட்டிக்கு எல்லாம் கண்ணு தெரியாது அத பேரனை கூட்டிட்டு பொட்டமாடிக்கு போய் காட்டுடா காட்டுடா அப்படின்னு அவனை தொல்லை பண்ணி அந்த சந்திரனை தரிசனம் பண்ணிட்டு வருவா ஏன்னா அப்படியாவது கிருஷ்ணனுக்கு நம்ம மேல ஒரு பிரீதி அப்படியாவது கிருஷ்ணனுக்கு நம்ம மேல ஒரு மரியாதை அப்படியாவது கிருஷ்ணருக்கு நம்ம மேல ஒரு அன்பு வராதா அப்படின்னு அந்த காலத்துல இருக்கக்கூடிய பாட்டிகள் இன்னைக்கும் நிறைய பேர் அந்த சந்திர தர்சனத்தை பண்ணிட்டு இருக்கா அப்படி இல்லைன்னா கூட ஒரு மனிதனுக்கு அறுபது வயது ஆகிடுத்து அப்படின்னா அவன் ஆயிரம் பிறைகளை கண்டவர் அப்படிங்கிற பேர்ல அவருக்கு சதாதி அவருக்கு சங்கீப்த போட்டி அப்படின்னு ஒரு சாந்தி பண்ணி வைக்கிற வழக்கம் உண்டு அப்படி ஆயிரம் சந்திரனை தரிசனம் பண்ணக்கூடிய வயதில் மூத்தவர்களை நான் வணங்குகிறேன் அப்படின்னு சொல்ற அதை போல நித்திய பதிவிரதா அப்படின்னு சொல்றா போல வே சாஸ்திரங்கள் சொன்னா போல பதிவிரத்தையா இருக்கக்கூடிய ஸ்திரீகளை பதிவிரத்தையா இருக்கக்கூடிய பெண்களை நான் வணங்குகிறேன் அப்படின்னு சொல்ற இதுல இருந்து நமக்கு என்ன தெரியறது அப்படின்னா கிருஷ்ணரே வணங்கக்கூடிய அளவுக்கு பெருமை வாய்ந்த ஒருத்தராக மூணு வேளையும் அக்னிஹோத்திரம் பண்ணக்கூடிய ஒருத்தராக இருந்திருந்தார் அந்த சிவாச்சாரியன் அந்த சிவாச்சாரியார் நான் இப்படி மூணு வேளையும் அக்னிஹோத்திரம் பண்ணுறேன் ஆனாலும் எனக்கு ஒரு பெரிய கஷ்டம் அப்படிங்கிறேன் சுவாமிகள் என்ன அப்படின்னு கேட்குறேன் எனக்கு முதல்ல ஒரு திருமணம் நடந்தது இந்த தார்மீகமான இந்த தர்மமான காரியங்கள் எல்லாம் பண்ணணுங்கிறதுக்காக வீட்டில் திருமணம் செய்து வைத்தாங்க நானும் இந்த தார்மீக கர்மங்கள் எல்லாம் பண்ணிக்கிட்டு வரேன் என்ன ஆகிடுத்து கல்யாணமான ஒரு ரெண்டு வருஷத்தில் என்னுடைய மனைவி தவறி போயிடுறான் அந்த தர்ம காரியங்கள் பண்ணுறதுக்கு தடை ஏற்பட்டது தர்ம காரியங்கள் பண்ணணுமேங்கிறதுக்காக இன்னொரு திருமணம் நடந்தது இப்போது அந்த மனைவியும் கல்யாணமான ரெண்டு வருஷத்தில் இறந்துட்டாங்க நான் தினோந்தனோ அக்னிஹோத்திரம் பண்ணுறேன் தினோந்தனோ சிவபூஜை பண்ணுறேன் தனோந்தனும் தேவி மகாத்மியம் படிக்கிறேன் ஜப தபங்கள் எல்லாம் பண்ணுறேன் எனக்கு ஏன் இப்படி ஒரு கஷ்டம் வரணும் அப்படின்னு கேட்டார் நம்ம வாழ்க்கையில் எல்லாரும் இந்த மாதிரி ஒரு கேள்வியை கேட்டிருப்போம் எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி ஒரு கஷ்டம் வருது எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி ஒரு கஷ்டம் வருது அப்படி இது நம்ம மட்டும் கேட்கக்கூடிய கேள்வி இல்லை இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் கேட்கக்கூடிய கேள்வி நான் எல்லாருக்கும் நல்லவனாக தானே இருக்கேன் அப்போ எப்படி எனக்கு இந்த கஷ்டம் வந்ததுன்னு கொலபாதகம் செஞ்சவன் கூட புலம்புவான் அப்படி ஒரு உலகத்தில் நம்ம இருக்கோம் இந்த கேட்டதும் அபிநவ் வித்யா தீர்த்த சுவாமிகள் சிரிச்சார் சிரிச்சுக்கிட்டே தியானத்துக்கு போனேன் தியானம் முடிஞ்சதும் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் தியானம் முடிச்சு கண்ணை திறந்தவர் அவரை கருணை பொங்க பார்த்தவர் நீங்கள் தனுமன் தேவி மகாத்மிய பாராயணம் பண்ணுவேன் பண்ணுவேன்னு சொன்னீங்க இல்லையா அப்படின்னு ஆமாம் சுவாமி பண்ணுவேன் அப்படின்னு அவர் ரொம்ப பணிவாக சொல்றார் அந்த தேவி மகாத்மிய பாராயணம் பண்ணுறதுக்கு முன்னாடி கவச்ச சோஸ்திரம் அப்படின்னு ஒன்று இருக்கு அந்த கவச்ச சோஸ்திரத்தை கொஞ்சம் சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொன்னார் இவர் எதுக்கு திடீர்னு அதை கேட்குறாருமே அந்த சிவாச்சாரியருக்கும் தெரியல அந்த சுற்றி இருந்த யாருக்கும் தெரியல சிவாச்சாரியர் இவ்வளவு பெரிய மகான் நம்மளை கேட்குறாரே அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ரொம்ப ஸ்பஷ்டமாக ரொம்ப அற்புதமாக ரொம்ப அழகாக அந்த தேவி கவச்ச சோஸ்திரத்தை சொல்கிறேன் அப்படி சொல்லும்போது அழகாக முப்பத்தொன்பதாவது ஸ்லோகம் வருது அதில் புத்ரான் ரக்ஷே புத்ரான் ரக்ஷேன் மஹாலக்ஷ்மி பாரியாம் ரக்ஷது பைரவி அப்படின்னு அந்த ஸ்லோகம் ரொம்ப அழகாக இருக்கும் அந்த ஸ்லோகத்தை பைரவி அப்படின்றதுதான் அந்த ஸ்லோகம் ஆனா இவர் அத வேகமா சொல்லணும் அப்படிங்கறதுனால என்ன சொல்றாரு பைரவி அப்படிங்கிறார் உடனே அகினோ வித்யா தீர்த்த சுவாமிகள் அவரை நிறுத்து அப்படிங்கிறார் நிறுத்துறார் அவர் திரும்பி சொல்லு அந்த வரிய அப்படிங்கிற இவர் திரும்பி பாரியாம் பக்ஷத்து பைரவி அப்படிங்கிற சுத்தி இருந்தவர்களுக்கு ஒன்னும் புரியல சுவாமிகள் சிரிச்சுட்டே சொன்ன தேவி மகாத்மியது மந்திரபூர்வமான ஒரு சோஸ்திரம் அந்த சோஸ்திரத்தை ரொம்ப நியமனிஷ்டையோட ரொம்ப தவறில்லாம சொல்லணும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க பாரியாம் ரக்ஷத்து பைரவி அப்படிங்கிறது அந்த ஸ்லோகம் நீங்கள் என்ன சொல்றீங்க பாரியாம் பக்ஷத்து பைரவி அப்படின்னு சொல்றீங்க பாரியாம் ரக்ஷத்து பைரவி அப்படிங்கிற வார்த்தைக்கு என்னுடைய மனைவியை பைரவி தேவியானவள் காப்பாற்றட்டும் அப்படின்னு அர்த்தம் நீங்கள் பாரியாம் நீங்க பைரவி அப்படின்னு பாடுறீங்க அதுக்கு என்ன அர்த்தம்னா என்னுடைய மனைவியை பைரவி சாப்பிடட்டும் அப்படின்னு அர்த்தம் இப்படி நீங்க மந்திரத்தை தவறாக உச்சரித்ததால தான் உங்களுக்கு இந்த கவலை உங்களுக்கு இந்த கஷ்டம் வந்தது அப்படின்னு சொன்னார் இப்போ நம்ம நல்லா நிறுத்தி இந்த இடத்துல நிறுத்திடுவோம் நிறுத்திட்டு யோசிப்போம் இவர் இவருடைய பல பலகாலமா இவர் தன்னுடைய மனதில் போட்டு குழப்பிக்கிட்டு இருப்பேன் அந்த பிரச்சனையை பலகாலமாக போட்டு குழப்பிண்டு பல பேர்கிட்ட போய் இதுக்கான விதையை கேட்டிருப்பேன் பல பேர் பலவிதமான பரிகாரங்கள் சொல்லியிருப்பேன் நீங்க இவ்வளோ தவம் பண்ணுறீங்களே உங்களுக்கே இப்படி ஆனதுன்னா நாங்கள்லாம் எப்படின்னு சில பேர் அழுதிருப்பா ஆனால் அப்படிப்பட்ட ஒருத்தர் குரு மகான்னு சொல்லப்படக்கூடிய அபினவ வித்யா தீர்த்த சுவாமிகள் முன்னாடி வந்து நின்ன அடுத்த கஷணம் தன்னுடைய கஷ்டத்துக்கு என்ன காரணம் தெரிந்து கொண்டு அதை அழகாக அவருக்கு புரியும்படியும் சொல்லி இனிமேல் அந்த கஷ்டம் அவருக்கு வராதபடி இருக்கிறதுக்கான விஷயங்களையும் சொன்னதுனால இப்படி யாராலையும் சொல்ல முடியாத கா கஷ்டத்தினுடைய காரணங்கள் யாராலையும் சொல்ல முடியாத கஷ்டத்தினுடைய காரணங்களை சொல்லி அந்த காரணத்திலிருந்து எப்படி வெளியில வருவது அப்படிங்கிறதையும் சொல்லி அவருக்கு நல்ல வாழ்க்கை வாழ்வதற்கான ஒரு முறையை அழகாக கேட்காமலே இவர் வெறும்ன கேட்ட ஆனா இவர் இவர் தன்னுடைய ஞான திருஷ்டினால இந்த ஒரு தவறாலதான் இந்த ஒரு கஷ்டம் வருதுன்னு அவர் தன்னுடைய ஞான திருஷ்டியினால பார்த்து சொன்னார் இல்லையா இப்படி தன்னுடைய சீடனுடைய கஷ்டத்தை யாராலையும் தீர்க்க முடியாத ஒரு கஷ்டத்தை தன்னுடைய சாமர்த்தியத்தினால் தீர்த்து வைக்கக்கூடியதால் குருவுக்கு உடையவர் அப்படின்னு பேர் இந்த லோக்கத்தில் இருக்கக்கூடிய குருவே இவ்வளவு சாமர்த்தியமா இருக்கார் அப்படின்னா அண்ட சராச்சரங்களுக்கும் குருவாக இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்திக்கு நம்மளுடைய கஷ்டங்களை தீர்த்து வைப்பதற்கு எத்தனை விதமான சாமர்த்தியங்கள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் முதல்ல என்ன பார்த்தோம் நமக்கு கிடைக்க முடியாத பிரம்ம தத்துவத்தை நம்மளை பார்க்க வைக்கக்கூடியவர் அப்படின்னு பார்த்தோம் முதல்ல நரசிம்ம மூர்த்தியை யாராலையும் தரிசனம் பண்ண முடியாத நரசிம்ம மூர்த்தியை தன்னுடைய உபாசனா பலத்தினால தன்னுடைய சிஷ்யனுக்கு காண்பித்து கொடுத்தார் அப்படின்னு பார்த்தோம் அதாவது தெய்வத்தை யாராலையும் பார்க்க முடியாது அப்படிப்பட்ட தெய்வத்தை ஒரு மனிதனுக்கு காண்பித்து கொடுத்துருக்கார் இந்த சாமர்த்தியம் உடையதுனால குருவர் சாமர்த்தியம் உடையவர் அப்படின்னு சொல்றோம் அடுத்த சாமர்த்தியம் என்ன அப்படின்னா சிஷ்யனுக்கு என்ன கஷ்டம்ங்கிறத தெரிஞ்சுட்டு அந்த கஷ்டத்துக்கு என்ன தீர்வுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அந்த கஷ்டத்துக்கு தீர்வை அந்த சிஷ்யனுக்கு புரியரா போல சொல்லி அந்த கஷ்டத்தை தீர்த்து வைக்கக்கூடிய சாமர்த்தியம் உடையதுனால குருவை சாமர்த்தியம் உடையவர் அப்படின்னு சொல்றோம் அந்த சாமர்த்தியம் உடைய குருக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை சாமர்த்தியம் உடையவர்கள் அத்தனை பேருக்கும் தலைவன் அப்படிங்கிற பேர்ல தட்சிணாமூர்த்தி அப்படின்னு சொல்றோம் ஆக மொத்தத்துல இந்த உலகத்துக்கே கஷ்டங்களை தீர்க்கக்கூடிய திருகுரு தத்துவமா இருக்கக்கூடிய அந்த தட்சிணாமூர்த்தியுடைய பெருமையை தான் ஆதிசங்கர பகவத் பாதர் உலகத்துக்கே குருவாக இருக்கக்கூடிய ஆதிசங்கர பகவத் பாதர் உலகத்துக்கே குருவாக இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை போற்றி பாடின அந்த தட்சிணாமூர்த்தியோட அஷ்டகத்தை இனிமே வரக்கூடிய நிகழ்ச்சியில இதை போல கூடியிருந்து குளிர்வோம் அப்படின்னு சொல்லி உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் மகேஷ் நன்றி